ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவும் டேஸ்ட்டான தக்காளி தொக்கு எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாங்க. இந்த தக்காளி தொக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்துக்கும் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தக்காளி தொக்கு ஒன் மந்த்துக்கானாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்பவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் தக்காளி தொக்குக்கு ஒரு கிலோ தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை தண்ணி இல்லாமல் ட்ரையாக நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் மேல் பாகத்தை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு தக்காளி பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெளியூரெல்லாம் போகணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி தக்காளி தொக்கு செஞ்சு கொண்டு போனோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், நான் பழத்தை எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டான உடனே ஒரு ஸ்பூன் வெந்தயம், காரத்துக்கேற்ப வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நாலு பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச தக்காளி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக புளி, கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கி வந்தால் தான் நமக்கு ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இப்போ நமக்கு தக்காளி நல்லாவே வணங்கி வந்துருச்சுங்க. இதை நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஆறி வந்தோன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே கடுகு, உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயிலே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி பழம் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதித்து வந்தோன்னே இது கூட கொஞ்சமாக கருகாத்தல் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க, ரொம்பவும் சிம்பிளாக ஈஸியாக நம்ம தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.